வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய மூன்றாவது அத்தியாயமான ஆலு இம்ரான் என்கின்ற அத்தியாயத்தினுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தையும் அது பற்றிய ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தினுடைய இறுதியில் இறைவன் குறிப்பிடுவான், ஃபதவக்கல் அலல்லாஹ், நீங்கள் இறைவனின் மீது தவக்குல் வையுங்கள், உறுதியான நம்பிக்கை வையுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், இறைவன் தன் மீது உறுதியாக நம்பிக்கை வைப்பவர்களை விரும்புபவனாக இருக்கிறான் என்று அந்த வசனம் பேசும். உண்மையிலேயே இறைவனின் மீது தவக்கல் வைத்து இறைவனை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பண்பு என்பது இன்றைக்கு மக்களிடத்தில் மிகுதியாக குறைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதன் காரணத்தினால்தான் ஏராளமான மக்களுக்கு அதிகமான மனக்கவலை, ஏராளமான பதற்றம். பதற்றம் வருவதற்கான காரணம் என்னன்னா, இறைவனின் மீது தவக்கல் குறைந்ததுதான் நம்முடைய பதற்றம் உண்டானதற்கான ஒரு காரணம். எல்லா விஷயத்திற்கும் பதறக்கூடியவர்களாகவும் மிகப்பெரிய அளவில் மனவேதனை கொள்பவர்களாகவும் இன்றைக்கு மனிதர்கள் இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு துக்கமான ஒரு செய்தியை கேட்கிறோம், எந்த வகையான துக்கமான செய்தியாக இருந்தாலும் அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு மன ஆறுதல் போதும். எப்படிப்பட்ட துக்கமான செய்தியாக இருந்தாலும் இணைத்து கொண்டு வந்துவிடும். யோசிச்சு பாருங்க, இப்ப நமக்கு நெருக்கமான யாரோ ஒருவர் இருக்கிறார், திடீரென்று போன் வருது, அவரே போன் அடிக்கிறார், இந்த மாதிரி பைக்ல போய்கிட்டு இருந்தேன், ஒரு சின்னதா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, அல்லாஹ் லேசாக்குவான், அல்லாஹ் இருக்கான் என்கின்ற வார்த்தை வருமா? இல்லை எப்படி அதற்கு நாம் ரியாக்ட் பண்ணுபவர்களாக இருப்போம்? அதற்காக ஏராளமான பதற்றம் அடைந்து, எங்க போன, பைபாஸ்ல போனியா, என்ன ஆச்சு, ஏதாவது ஆம்புலன்ஸ்ல போனியா, ஆம்புலன்ஸ் வந்து ஏத்திக்கிட்டாங்களா, என்ன நடந்துச்சு என்று சொல்லி பதற்றப்படக்கூடியவர்களாக, அதிகமான பதற்றப்படக்கூடியவர்களாக இன்றைக்கு மக்கள் மாறி இருப்பதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் இருக்கிறான் என்கின்ற உறுதியான நம்பிக்கை அவர்களினுடைய உள்ளத்தில் இல்லாததான். இப்போ ஒரு டாக்டர் போய் பார்க்க போறோம், அவர் ஏதோ ஒரு நோய் பேர் சொல்லி இந்த நோய் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டார். அதற்கு நம்முடைய அந்த ஒரு ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு யோசிப்பார். ஒரு டாக்டர் ஏதோ ஒரு இங்கிலீஷ்ல ஒரு சயின்ஸ் ரீதியான ஒரு பேரை சொல்லி உங்களுக்கு இந்த நோய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அதற்கு அதிகமான அளவுல ஒரு பதற்றம், உண்மையிலேயே அதற்கு பதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தாண்டி அல்லாஹ் இருக்கிறான், எனக்கு எதுவுமே ஆகாது என்கின்ற ஒரு நம்பிக்கை ஒரு முஸ்லீமிற்கு இருக்க வேண்டுமா கூடாதா? யோசித்து பாருங்கள். அல்லாஹ் நினைச்சான்னா மரணித்தவர்களை எல்லாம் உயிர்ப்பித்து எழ வைத்திருக்கிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரணித்த ஒருவர், அவருக்கு அல்லாஹ்வினுடைய அருளால் அவரை உயிரூட்டி எழுப்பி இருக்கிறார்கள். இன்னும் எந்த அளவிற்கு என்றால், அல்லாஹ் உசைர் என்கின்ற ஒருவரை பற்றி திருமறை குர்ஆனில் சொல்வான், மரணித்து நூறு வருடங்கள் கழித்து அவரை எழுப்பி இறைவன் ஒரு படிப்பினையாக ஆக்கியிருப்பான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்து சொல்வான், இப்ராஹிம் நபி அவர்கள் இறைவன் எவ்வாறு உயிர்ப்பிக்கிறார் அப்படிங்கிறத காட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு பறவை எடுங்க, அதை நீங்கள் வெட்டி பல கூறாக மாற்றி மலையில நீங்க போட்டுட்டு வந்துருங்க. ஒரு பறவையை இப்ராஹிம் அவர்களே கையால் பிடித்து பல கூறாக அதை வெட்டி ஒவ்வொரு மலையையும் வீசி எறிந்துட்டு வந்துருவார். திரும்ப வந்துட்டு அந்த பறவை அலைகள் அது ஒன்றாக சேர்ந்து உயிர் பெற்று பறந்து வரும். பறந்து வர வைத்தவன் அல்லாஹ். இவ்வளவையும் செய்தவனுக்கு நமக்கு இருக்கிற ஒரு நோயை போக தெரியாத அல்லாஹ் இருக்கிறான், எனக்கு எதுவுமே ஆகாது என்கின்ற உறுதி இன்றைக்கு எத்தனை மக்களிடத்தில் இருக்கிறது. இப்ப சமீபத்துல கூட ரிசல்ட் எல்லாம் வெளியாச்சு, டென்த்துக்கு டுவெல்த்துக்குலாம். அந்த நேரத்துல பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு பதற்றமாக என்ன ஆச்சோ தெரியலையே. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தஞ்சாவூரை சார்ந்த ஒரு மாணவி என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிசல்ட்டே வெளியே வரல, எங்க நான் ஃபெயில் ஆயிரும் ஃபெயில் ஆயிரும் நினைச்சு பதற்றப்பட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவங்கள் இருக்கிறது. இந்த அளவிற்கு தான் இன்றைக்கு பல மக்களினுடைய மனநிலைமை இருந்து வருகிறது. ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை, அல்லாஹ் இருக்கிறான், எனக்கு எதுவும் ஆகாது. இறைவனை தாண்டிய ஒரு ஆறுதல் உண்மையிலேயே ஒரு முஸ்லிமுக்கு தேவையே கிடையாது. ஏராளமான விஷயத்திற்கு தவக்கல் வைத்தால்தான் இன்றைக்கு அதிகமான மனநோய்க்கான ஒரு காரணம். நபிமார்கள் ஏராளமான வரலாறுகள் நம்ம பார்த்திருக்கிறோம். பயான்கள்ல கேட்கும் போதுதான் நமக்கு அப்படியே புல்லரிக்கும். மூசா நபியை பார்த்தீர்களா, சுற்றி வளைக்கப்பட்ட போது இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னுடைய அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் அப்படின்னு சொன்னாங்க. கடலே பிளந்தது. இந்த அளவுக்கு நமக்கு உறுதி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது மனதளவுல தைரியமானவர்களாக மாறும். நம்மளுக்கு அளவுக்கு தவக்கலா இருக்கணும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அதற்கு அப்படியே நேர் எதிராக மாறியவர்களாக பல மக்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் தள்ளிவிட்டார்கள். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், என்னுடைய இறைவன் எனக்கு போதுமானவன், அவனே சிறந்த பொறுப்பாளியாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. சூட சூடு பற்று அப்படி எரியக்கூடிய அந்த நெருப்பு கூட அப்படியே புனிதாக மாறினது. இதுக்கு காரணம் இப்ராஹிம் அவர்கள் அவர்கள் தவக்கல் வைத்ததுதான் என்றெல்லாம் நாம் வரலாறுகளை கேட்டுவிட்டு இது எதையோ கதையை போன்று நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அதை பற்றி அவர்களிடத்தில் இருந்த அதே தவக்கல் இருந்தால் நிச்சயம் உலகத்தில் எப்படியெல்லாம் ஆச்சரியங்கள் நடந்ததோ அதே ஆச்சரியங்கள் நமக்கும் நடைபெறும். இதெல்லாம் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்கெல்லாம் நபிமார்கள், அவங்களுக்கு நடக்கும், நமக்கு நடக்குமா? இப்படி நினைப்பதுதான் தவக்கல் இல்லாததனுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமே. அவர்களுக்கு நடக்கும், அவங்க நல்லடியார், அவங்கெல்லாம் நபிமார்கள், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி வரவங்க, நம்ம ஒரு சாதாரண ஆள், நமக்கு நடக்குமா என்று நினைப்பது இறைவனின் மீது தவக்கலே இல்லை என்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆக அன்பார்ந்தவர்களே, உலகத்தில் எப்பேற்பட்ட ஒரு துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழல் வந்தாலும் சரி, அந்த இக்கட்டான சூழலை ஏற்படுத்தி நம்மை சோதிப்பதும் அல்லாதான். அந்த சோதனையிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கான ஒரு ஆற்றலும் வல்லமையும் இறைவனிடத்தில் இருக்கிறது. இறைவனை சார்ந்திருந்தால் நிச்சயம் எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நமக்கு தூசாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இறைவன் மீதே தவக்கல் வைத்து இறைவனுக்கு விருப்பமான நல்லடியார்களாக வாழ்ந்து மரணிப்போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.